என் அன்பு பிள்ளையே, நினைக்கவே பெருமையாக உள்ளது. ஆம் குழந்தாய், நான் உன்னை ஏறெடுத்து பார்க்கவில்லையே என்ற கோபம் உனக்கு. அப்படியானால் நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அப்பா பார்த்து கொள்வார் என்ற பெரு நம்பிக்கை உனக்கு. அதனால்தான் உனக்கு கஷ்டங்கள் என்று வந்தவுடன் என் மீது கோபம் கொள்கின்றா. இவ்வளவு அன்பு உள்ளம் கொண்ட உன்னை வீணாக விட்டு விடுவேனா? உன்னை துன்பச் சேற்றில் மூழ்கிவிட ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன் குழந்தையே. உனது துக்கம் நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். உனது வாழ்க்கை சீர்படும் காலம் விரைவில் வரும். உன் வீட்டில் வளர்கின்ற ஒரு நாய்க்கு விரும்பியோ வெறுப்புடனோ எப்படியோ உணவு கொடுக்கின்றா. அது உயிரோடு இருந்துவிட்டு போகட்டும் என்ற தர்ம சிந்தனை உன் மனதில் தோன்றும். உனக்கு உறவில் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு நாய்க்காக நீ விரும்பியோ வெறுப்பிலோ பரிதவிக்கும் போது நான் என் ஆன்மாவை அனுப்பி சிருஷ்டித்த உன்னை பராமரிக்காமல் விட்டு விடுவேனா? இதற்கு முன்னால் நீ கடந்து வந்த கடினமான பாதைகளை சற்று நினைத்துப் பார். அதிலெல்லாம் உன்னை தூக்கி சுமந்து காப்பாற்றி வந்தேன். இனியும் அப்படியே உன்னை காப்பாற்றுவேன். உனது பிள்ளைகளையும் உனது எல்லையையும் நானே முன்னின்று காப்பாற்றித் தருவேன். உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதே. என் அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்காக உருவான ஒரு வழி என நினைத்துக்கொள். வாழ்க்கையில் எதுவும் நிச்சயமில்லை. பிறக்கும் போதும் யாரும் எதையும் கொண்டு வருவதில்லை, இறக்கும் போதும் எதையும் கொண்டு போவதில்லை. ஆனால் வாழ்வில் பலவற்றை உரிமை கொண்டாடுகின்றோம். நமது துன்பங்களுக்கெல்லாம் அதுதான் காரணம். கடவுள் கவலை இல்லாத வாழ்க்கையை யாருக்கும் தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மனவலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். கலங்காதே தங்கமே. என்னை குருவாக அடைந்த எவனும் சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் Sai இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாது இரு. பிடிக்கும் வரை பொக்கிஷம்தான், வெறுக்கப்பட்டால் குப்பையாகும். பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும் குழந்தையே. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. உன்னுடைய கர்மா வேறு, அவர்களுடைய கர்மா வேறு. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விலக்கேற்றி என்னை கூப்பிடு, கண்டிப்பாக நான் வருவேன். நம்பிக்கை மிகவும் முக்கியம் குழந்தையே. கூடிய விரைவில் நான் உனக்கு ஆசிர்வதிப்பேன். பொறுமையாக இரு. உன்னை Shirdi க்கு அழைப்பேன், கண்டிப்பாக அழைப்பேன். சில வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போவதால் என்னிடம் கோபம் கொள்கின்றார். என் பிள்ளைதானே கோபப்படுகின்றதென்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விடுகின்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்ற என்னால் முடியாதா என்ன?
ஒரு நொடி போதும் எனக்கு, கண்டிப்பாக நிறைவேற்றுகின்றேன். ஆனால் அதன் விளைவுகளை சந்திக்க நீ தயாரா? அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன். உனக்கு நன்மை விளைவிக்கும் கோரிக்கையை மட்டுமே நான் நிறைவேற்றுவேன். உன் எதிர்காலம் உனக்கு தெரியாது, ஆனால் அதை நான் அறிவேன். ஆதலால் உன் பாரத்தை என் மீது வைத்துவிட்டு கடமையை மட்டும் செய். அதற்கான பலனை உன் சேவகனாக உன்னிடம் நான் சுமந்து வருவேன். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்துவிடு. நம் மனம் புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது குழந்தையே. கடந்து வந்த பாதையை அவ்வப்போது திரும்பி பார்ப்பது நல்லது. அப்போது தான் யார் காலை வாரி விட்டது, யார் கை கொடுத்தது என்று தெரியும். நம்மை பற்றி யாரேனும் தவறாக நினைத்தால் தவறு நம்முடையது அல்ல, நினைப்பவரின் தரம் அப்படி. எண்ணம், சொல், செயல் இவற்றால் எந்த செயல் செய்தாலும் அதற்கு தக்க விளைவு உண்டு. ஆகையால் நல்லது செய்து நன்மை அடைவோம். உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. எனது காலடி உன் வீட்டில் படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகின்றா. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகின்றது. கலங்காதே தங்கமே. ஒருவரை பற்றி நம்மிடம் குறை கூறும்போது காது கொடுத்து கேட்கும் நம்மை பற்றி மற்றவரிடம் குறை கூற மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? அவர்களிடம் இருந்து விலகியிருப்பதே நலம் குழந்தையே. பிடித்தவர்களிடம் அன்பாய் இருப்பதை விட உண்மையாயிரு. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, ஆழமானது. சரியோ தவறோ உன் வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதும் எழுதுகோள் உன் கையில் இருக்க வேண்டும். மற்றொருவர் கையில் கொடுத்தால் கிறுக்கி தள்ளி விடுவார்கள். வாழ்க்கை துணை என்ற சொந்தம் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் உறவுகளை மட்டுமில்லை, உலகத்தை கூட வென்று விடலாம். உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் உலகம் குழந்தையே. மனைவி என்பவள் தாயாக பார்த்தால் தாயாக தெரிவாள், குழந்தையாக பார்த்தால் குழந்தையாக தெரிவாள், தொல்லையாக பார்த்தால் தொல்லையாகத்தான் தெரிவாள். அந்த அன்பானவளை நீ பார்க்கும் விதம்தான் மாற்றுமே தவிர அவள் மாற மாட்டாள். அன்பு குழந்தையே, சௌகரியமான சூழ்நிலைகளை தாண்டி வெளியே வா. இதனால் மட்டுமே உனது சிறந்த வளர்ச்சி ஆரம்பிக்கின்றது. நீ என்ன எண்ணுகின்றாயோ அதுவே நடக்கும். ஆகவே நல்லதை நினை, மகிழ்ச்சியானவற்றை எண்ணுங்கள், மன உறுதியை எண்ணுங்கள். எண்ணியபடியே எண்ணங்களின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் என்னிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளை. கலங்காதே தங்கமே. எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ளாதே.
ஏனெனில் இங்கு பணிவிற்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாத மேதாவிகள் உண்டு. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன் தங்கமே. இருந்தும் மௌனமாக இருக்க காரணம் அவை உனக்கு புண்ணியத்தையும் ஆசிர்வாதத்தையும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. காலம் போடும் கணக்கை இறைவனைத் தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதி கோடி கோடியாய் இருக்கப் போகின்றது குழந்தையே. இனி கலங்காதே. என் தங்கமே, எப்படி இருக்கின்றாய் என்று யாரேனும் கேட்டால் முகம் நிறைய புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று சொல். அந்த சொல்லே உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் உனது பெரிய பெரிய கஷ்டங்களை நீக்குபவன் அவன் ஒருவன் மட்டுமே. நீ விரும்பியது உன் கைக்கு கிடைக்கும். இனி உன் வாழ்க்கை வைரம் போல் பிரகாசமாக மின்னும். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்க்கையில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகின்றது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப் போகின்றது. பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் தராதே. உன் வாழ்க்கையையே பதிலாக இருக்கட்டும். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீருவார்கள். வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டுவிடு. நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். அதிர்ஷ்டத்தை நம்பாதே, முயற்சியை நம்பு. அதிர்ஷ்டம் அதிர்ச்சி அளிக்கும், முயற்சி முதன்மையாக்கும். உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து, மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே. வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் அடியை சற்று பொறுத்துக்கொள். இவ்வுலகம் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கின்றது, நேரத்திற்கேற்ப பேசுபவனை வாழ வைக்கின்றது. கலங்காதே தங்கமே, உனக்கான வெற்றி கொஞ்சம் தள்ளி போகலாம். ஆனாலும் முயற்சி எப்போதும் வீணாவதில்லை. தொடரட்டும் உன் தேடல்கள். கடவுளையே குறை சொல்லும் உலகம் இது, மனிதர்கள் எம்மாத்திரம். கடந்து செல் குழந்தையே. உன்னை வேண்டாம் என்று சொல்லும் இடத்தில் மறந்து கூட அந்த இடத்தில் நின்று விடாதே. தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே. இறைவனே உன்னுடன் தான் இருக்கின்றார் என்பதை நினைவில் கொள். இந்த உலகில் தாய் தந்தையின் அன்பை தவிர பிறர் உன்மேல் செலுத்தும் அன்புகள் யாவும் எதிர்பார்ப்புகள் நிறைந்ததே. உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு.
எங்கிருந்தாவது உதவி உன்னை வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல் வெற்றி பெறும். முதலில் கஷ்டம் என்பது தாங்க முடியாததாக தோன்றும். பின் பரவாயில்லை போல் இருக்கும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது மனிதனுக்கு இவ்வளவுதான் குழந்தையே. மலை போல் வந்தது பனி போல் விலகிவிடும். ஆசை குடியேறிவிட்டால் அமைதி வெளியேறிவிடும். அழகான வாழ்வென்பது ஆடம்பரமான வாழ்வல்ல, அன்பான வாழ்வு மட்டுமே. என் தங்கமே, தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நாய் குரைக்கின்றது என்று சிங்கமும் குரைத்தால் அது அசிங்கமாகிவிடும் சிங்கத்திற்கு. உண்மை எனும் வெளிச்சம் வெளியே தெரியும் வரை அனைவரும் இங்கு உத்தமர்கள்தான். ஒருவரின் வலியின் வேதனை புரிந்தவன் மற்றவனை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான். வாழ்க்கையில் நீ வெற்றியடைய மிக முக்கியமான மந்திரம் யாதெனில், உன் திட்டத்தை உதவி கோரும் இடங்களில் மட்டும் சொல். உன் முன்னேற்றத்தை உனது நலன் விரும்பிகளுக்கு மட்டும் தெரியப்படுத்து. ஆனால் உனது ரகசியங்களை ஒருபோதும் யாரிடமும் பகிராதே. வெற்றி பெறும் வரை இதை கடைபிடித்தாலே தோல்விக்கான வாய்ப்பே இருக்காது குழந்தையே. இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசாக கொடுப்பார். சகுனிகள் நிறைந்த உலகத்தில் சத்தியத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனமும் தேவை குழந்தையே. சிரித்துக்கொண்டே இரு. விரட்டி வரும் துயரங்கள் உன்னை அழ வைக்க முடியாமல் திரும்பி ஓடும் வரை நமக்கென்ன தெரியும் என்பதை விட மற்றவர்களுக்கு என்ன தெரியும் என்பதை தெரிந்து வைத்திருப்பதே புத்திசாலித்தனம். உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக கடந்து செல் உன் பயணத்தை. யாரிடமும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. வாழ்வில் சிலரது மாற்றங்களை மௌனத்துடன் ஏற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. தவறி விழும் போதெல்லாம் எழுந்துவிட முடிகின்றது. தள்ளிவிடும் போதுதான் சிரமப்படுகின்றார். கலங்காதே, என் கரங்கள் உன்னை நோக்கி வரும். கெட்டியாக பிடித்துக்கொள். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசுபவர்களை புகழ்ந்து பேசும் வரை உன் முயற்சியை வடிவமைத்துக்கொள். ஈரம் பட்ட மண்ணில் விழும் கால் தடங்களை விட காயம் பட்ட மனதில் எழும் வடுக்கள் வார்த்தையில் அடங்காது. காயப்பட்ட யாவும் காலத்தின் கையில் நியாயப்படும். கலங்காதிரு. யார் உன்னை நேசித்தாலும் யார் உன்னை வெறுத்தாலும் உன்னை எந்த விதத்திலும் பாதிக்காமல் பார்த்துக்கொள். ஏனெனில் நேசிப்பதும் வெறுப்பதும் அவர்கள் பிரச்சனை, உன்னுடையது அல்ல. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன் தங்கமே. உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். உன் வீட்டை நான் பாதுகாத்து நிற்கின்றேன். நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம் தங்கமே. இந்த தீப ஒளியில் என் முகம் உனக்கு நன்றாக தெரியும். அதுபோல உன் முகமும் வெளி உலகத்திற்கு தெரிய வரும். எல்லோரும் உன்னை தேடி வந்து பாராட்டுவார்கள் குழந்தையே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி ஓடிவா. உன்னை காக்க நான் இருக்கின்றேன். நீங்கள் பிரார்த்திக்கும் அனைத்தையும் என்னால் நிறைவேற்ற முடியும். ஆனாலும் பக்தர்களுக்கு நன்மையானதை மட்டுமே நான் செய்ய விரும்புவேன். பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூர்ண சரணாகதி அடையுங்கள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை அணுக விசேஷமான வழிமுறைகள் ஏதுமில்லை குழந்தையே. எப்படி உன் தாயை சுதந்திரமாக அணுகுகின்றாயோ அது போலவே என்னை நீ அணுக வேண்டும். அப்பொழுது என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எளிதாக கிடைத்துவிடும் குழந்தையே. ஒருவருக்கு செய்யும் மோசமான துரோகம் எதுவென்றால் பிறரிடம் நம்மை பற்றி தவறாக சித்தரித்துவிட்டு பின்பு நல்லவனைப் போல் நம்மிடம் இருப்பது தான். என் வைரமே, ஒன்றை மட்டும் நினைவில் வை. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடம் செல்வதாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் நடந்தாலும் அதில் என் ஆசை இல்லாமல் நடக்காது. இது வேண்டாம் என்று நான் சொல்லிவிட்டால் அதை மீறி அந்த விஷயத்தில் இறங்க வேண்டாம். என் பேச்சை மீற வேண்டாம். என் பிள்ளைகளின் நலனை கருத்தில் கொண்டு நான் எந்த முடிவையும் செய்கின்றேன் என்று சிந்தித்து நடந்து கொள் குழந்தையே. நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை குழந்தையே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையில் இருந்து விடுதலை செய்வேன். உன் வலி எனக்கு நன்கு தெரியும் வைரமே. அதை தாங்கும் சக்தியை உனக்கு தருகின்றேன். தினமும் என்னை மறவாமல் தியானித்துக் கொண்டிருக்கின்றா. என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. உன் முன்னே தோன்றி அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று நானே உன்னை வழிநடத்தப் போகின்றேன். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் முன்னினைவில் உன் saiappa.